நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான muttaikose sadam, அதாவது கேபேஜ் ரைஸ்ன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இதோட ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா பூண்டு, பச்சை மிளகாய் நீங்கள் வந்து போட்டுட்டு நல்லா வதக்கலாம். நீங்கள் இஞ்சி கூட போடலாம், பட் அது வந்து ஆப்ஷனல் தான். இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் பீன்ஸ், இதெல்லாம் நல்லா வதக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு பண்ணுங்கள், அப்போ தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ரெட் கேப்சிகம் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் கேரட், அதுக்கப்புறம் கேபேஜ், அதை முட்டைக்கோஸ், இதெல்லாமே நல்லா ஃபைனாக வந்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் டு ஹையில் நீங்கள் நல்லா வதக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் பன்னீர் போடலாம், மஷ்ரூம் போடலாம், காலிஃப்ளவர் போடலாம். காலிஃப்ளவர் அப்படிங்கும்போது நீங்கள் துருவி சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல பாயில் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். ஸோ இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ரைஸை வேக வச்சு வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து வதக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றியெல்லாம் நீங்கள் வந்து வதக்கிடாதீங்க. அப்படி ஊற்றும் போது டேஸ்ட் வந்து போயிடும். அந்த வெஜிடபிளில் இருக்கிற கிறிஸ்பினஸும் அதனோட ஒரிஜினல் ஃப்ளேவருமே வந்து முடிஞ்சிடும். இதில் வதக்கும் போதே போதும். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் போட்டுக்கலாம். Green chilli sauce, red chilli sauce, அதுக்கப்புறம் நம்ம டொமேட்டோ சாஸ். சிம்பிள் தான். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெட் சில்லியை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் 2 சுற்று விட்டிங்கன்னா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆகிடும். ரொம்ப சிம்பிளானது தான். ஸோ பாருங்கள், இதையும் போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கணும். இப்போது நம்ம பெப்பர் பொடி போடுறோம். ரொம்ப நல்லது கூட பெப்பர் பொடி வந்து நம்ம சளி, இருமல் இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் போட்டு வதக்கினதுக்கப்புறமா நம்ம ரைஸ் போட போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப் ரைஸை வந்து நல்லா வடித்து வச்சுட்டேன். இது வந்து நான் கொல்லம் ரைஸை யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கப்புக்கு 2.5 கப் தண்ணிங்கிற மாதிரி வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். ஆற வச்சுட்டிங்கன்னா ஸ்டிக்கினஸ் இருக்காது. இப்போது அந்த ரைஸை மிக்ஸ் பண்ணிடலாம். இதே வந்து உங்களுக்கு டைம் இல்லை மார்னிங் செய்கிறதுக்குன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நைட்டு வந்து வடித்து ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. மார்னிங் எழுந்திரிச்சோன்னே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நான் சொல்கிறது ரொம்ப முடியாமல் ஹெக்டிக்காக இருக்கிற டைமில் நீங்கள் அப்படி பண்ணலாம். இல்லைனா மார்னிங்கே நீங்கள் வடிச்சும் கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதுவும் வந்து மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கலாம். ஏன்னா நம்ம இந்த ரைஸை ஆற வச்சதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நீங்கள் உடனே எடுத்து உடனே பண்ணும்போது நம்ம குக்கரில் சாதம் வடித்தது உடனே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ நீங்கள் அப்படி பண்ண வேணாம். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஜீரா ரைஸ் யூஸ் பண்ணலாம், பாசுமதி ரைஸ் யூஸ் பண்ணலாம், பொன்னி ரைஸ் யூஸ் பண்ணலாம், கர்நாடகா பொன்னி, தமிழ்நாடு பொன்னி, அதுக்கப்புறம் வந்து சோனா மசூரி ரைஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு.
ஸோ பாருங்கள். ஸோ இப்படி ரெடியானதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, சூடாக வந்து நமக்கு லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்துருவேணா, கொஞ்சம் ஆறணும். நீங்கள் சூடாக போட்டு மூடி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஸ்டீம் வந்து அது கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எந்த ரைஸுமே சொல்கிறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போது நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நான் இட்லி பண்ணுறேன். ஸோ மார்னிங் வந்து நமக்கு ரொம்ப வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இது மாதிரி ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட், அது சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் சட்னி சாம்பாரோட கொடுத்தா நல்ல ப்ரோட்டீனும் இருக்கும். வேக வச்சதுனால குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது கூட, ஃப்ரை இல்லாமல். இதே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு எடுத்திங்கன்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும். இதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு என்ன கொடுக்கலான்னா, இந்த ப்ரோட்டீன் ரிச்சான சிக்பி சுண்டல் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது கூட. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்ட்டு.